அதனால நீங்கள் கொஞ்சம் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. கேட்டு கூட ஓகே ஓகே. அதை தான் அதுதான் நீங்கள் அதனால தான் நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லி.
நீரூற்றும் பணி இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்த கோடை காலம் முழுவதும் நீரூற்றும் பணி நடைபெறும் என்பதை தெரிவித்துக்
வந்து குரங்கு, மாடு, ஆடு
வனவிலங்கு
அதானே
அமைப்பு இங்கு செய்யப்பட்டது என்பதை தெரிவித்துக்.
சார் இல்லை சார், ஒரு நிமிஷம்
மொத்தம்
மொத்தம் பதினாலு பெண்டில் மொத்தம் எத்தனை பெண்டில்
நீர் அதாவது நீரோட இல்லாத பகுதிகள்
அது சொல்ல நீரோட இல்லாத இல்லாத பகுதியில் வந்து தொட்டி வச்சிருக்கோம். இது வந்து இந்த கோடை காலம் முழுவதுமே வந்து டெய்லி வந்து தண்ணி ஊற்றி இந்த வனவிலங்குகள் குடிக்கிறது.
தண்ணி ஊற்றினா வனத்துறை மற்றும் வனத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பதினோரு
சார்
மேலே சென்றாங்க சென்றாங்க சென்றாங்க.
கேமரா பார்த்து.
பிரேம் எங்க?
ஓடிடுவாங்க, ஓடிடுங்களே.
வண்டியில் மூவ் ஆயிடும்.
இதை வச்சு இது பேக்கோட வச்சிருங்களேன்.
இல்லை இல்லை வேணாம்.
நீங்கள் போயிட்டாங்கன்னா போவாங்க.
இது அந்த ரெட்டு எல்லாம்
என்ன இவ்வளவு பேர் இருந்து அது குடிக்குதுன்னா எவ்வளவு லைஃப்
என்னத்தை விரட்டி விட்டு
நீ இல்ல இந்த ஜோன்.
நிறைய வந்து
டேய் டேய் வாடா தம்பி, நீ வா, எல்லாரும் பின்னால வந்து
இந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி கேட்டு காத்தி.
பின்னால வந்து
விளையாட்டு.
விட்டு தள்ளி போய் நின்னுட்டா கூட வந்து குடிக்கிறத கூட அப்படியே எடுத்துக்கலாம். கீழே
சங்கரே இதோட சேர்த்து
எல்லாம் கீழ இருந்து வர
ஆ
இந்த இதுல இருக்கிற போட்டோ
பயப்படாதடா, பயப்படாத.
போயிட்டோம்னா வரிசையாக உள்ள.
கொஞ்சம் தண்ணி போயிட்டு அப்புறம் எல்லாம் வந்து எல்லாம் எல்லாம் வந்து எல்லாம் வந்து.
பைக்லாம் எடுத்துருக்காங்க, வண்டி எடுத்துலாம்.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வனத்துறை சார்பாக சிறுமலை பத்து ஹேர்பின் பெண்டுகளில் கிட்டத்தட்ட பதினாலு நீர்த்தேக்க நீர்த்தேக்க தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவைகளில் தண்ணீர் ஊற்றி கோடைகால வெயிலுக்கு வன உயிரினங்களுக்கு தண்ணீர் அருந்தும் வகையில் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நன்றி. இது கோடைக்காலம் முழுவதும் டெய்லி தண்ணீர் ஊற்றி வரப்படும். இரண்டு மாதம்.
இல்லை, பத்து ஹேர்பின் பெண்டில் வந்து பதினாலு நீர்த்தேக்க தொட்டி எங்கெங்கே வன உயிரினங்கள் கொஞ்சம் நடமாட்டம் இருக்கோ அந்த பகுதிகளில் வச்சுருக்கோம். குரங்குகள் இந்த மாதிரி வன உயிரினங்கள் வந்து நீர் அருந்துவதற்கு ஏற்ப வகையில் தினமும் இந்த தொட்டிகள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வண்டி எடுத்து
நிறைய.